ட்ரெண்டிங்கிற்காக நாக்கை பிளவுபடுத்தும் செய்முறை செய்த இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்து அதிரடி காட்டியுள்ளனர். trichy அந்தோணியார் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவரது மகன் Hariharan. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு டாட்டூவின் மீது உள்ள மோகத்தால் மும்பைக்கு சென்று அங்கு டாட்டூ கடையில் பணிபுரிந்து வந்துள்ளார். மேலும் Hariharan அவரது நாக்கை பிளவுபடுத்தும் செய்முறை செய்து இன்ஸ்டாகிராமிலும் பதிவிட்டு வந்துள்ளார். கடந்த இரண்டு வருடங்களாக ஏலியன் எமோ டாட்டூ கடையை நடத்தி வருகிறார். உடலில் வித்தியாசமாக டாட்டூ வரைவதை செய்து வந்த அவர் ட்ரெண்டிங்கிற்காக பாம்பு, ஓணான் உள்ளிட்ட விலங்குகளுக்கு இருப்பது போல் மனிதர்களுக்கும் நாக்கை பிளவுபடுத்தும் செய்முறையை செய்வதாக கூறி அதை அவரே வீடியோ எடுத்து விளம்பரம் செய்து வந்துள்ளார். Hariharan அவரது பிளவுபடுத்திய நாக்கை அடிக்கடி வீடியோ எடுத்து அவருடைய இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு வருகிறார். அதனை பார்த்த சிலர் அவரிடம் சென்று தங்களுடைய நாக்கையும் பிளவுபடுத்திக் கொண்டு வந்துள்ளனர். அந்த வீடியோவையும் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். இவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தை trichy மாநகர போலீசார் ஆய்வு செய்து வந்திருக்கின்றனர். trichy மாநகர் பகுதியில் நாக்கை பிளவுபடுத்தும் முறை செய்து வருவதை அறிந்த trichy மாநகர காவல் ஆணையர் காமினி உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டதன் அடிப்படையில் இவரது கடைக்கு சென்று ஆய்வு செய்தனர். அந்த கடையில் உரிய அனுமதி இல்லாமல் நாக்கை பிளவுபடுத்தும் முறை செய்து வந்தது தெரிய வந்ததை அடுத்து கடையின் உரிமையாளரான Hariharan மற்றும் அந்த கடையில் பணியாற்றி வந்த ஜெயராமன் ஆகிய இரண்டு இளைஞர்களையும் கைது செய்தனர். மருத்துவர்கள் போன்று உடையணிந்து நாக்கை பிளவுபடுத்தி தைப்பது போன்ற வீடியோ இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு வந்துள்ளார். மேலும் உரிய அனுமதி இல்லாமல் கடையை நடத்தி வந்ததால் கடைக்கும் சீல் வைக்கப்பட்டது. இதனை அடுத்து கோட்டை போலீசார் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.